தமிழா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
அப்படியே பிடிங்க, நான் எடிட் பண்ணுறேன், அப்படியே எடுங்க.
ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சி கொடுத்த நம்ம டைரக்டர் சாருக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் அனைவரும் சார்பாக உங்க அத்தனை பேருக்கும் அன்பு பொங்க, பாசம் பொங்க, பண்பு பொங்க, வீரம் பொங்க, வெற்றி பொங்க இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன். எல்லாரும் சேர்ந்து சொல்லாமா? பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். என் பையன் பேரு சிம்பு, வச்சுக்காத வம்பு, கலப்போம் பாருங்க இன்னைக்கு என்னான்ட்டு, சுத்துவன் கம்பு, அவனு நம்பு, என்ன நம்பாத, வயசாயிடுச்சு. சிம்பு கலக்குறோம், ஜெயிக்கிறோம்.
ஜெயிக்கிறோம். வெந்து தணிந்தது காடு, நகல் நட்சத்திரத்துக்கு வணக்கத்தை போடு.
போடு.
நீங்க ஜீ தமிழ் போங்க போங்கம்மா போங்க, ஆனா எங்களுக்கு எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை போட்டே ஆகணும்.
ஆகணும். ஆ.
ஐயோ அண்ணா, அம்மா வராங்கண்ணே. அப்படியே அம்மா வாங்க வாங்க வாங்க.
ஆமா ஆமா, சொல்லணும்ல.
ஸ்டாலின் ஐயா ஏதாவது சொல்லணும் மக்களுக்கு.
பாத்தீங்களா, இவங்க ரெண்டு பேரையும் இணைக்க வச்சது ஜீ தமிழ் தான்.
என்ன எல்லாரும் ஒரு ஆசை
வாங்க வாங்க தலைவா, வாங்க.
தளபதி
நீங்க ரெண்டு பேரும் எனக்கு யாரும் பார்க்க மாட்டீங்க. இப்ப பாருங்க,
இத பார்க்கவே முடியாது.
கோடி கண்கள் வேணும். வாங்க தலைவா, வாங்க தலைவா, வாங்க. நல்லா இருக்கீங்களா?
என்ன அப்படியே என்ன என்ன வீடு என்ன வீடு என்ன?
Thank you. ஓகேவா?
டைம் ஆச்சு சார், போயிடலாம்.
போலாமா? Okay okay, thank you thank you.
Pongal.
தேவா, எப்படி இருக்க? எங்கள் சித்தி பையன் இவன் தான் என் கூட ஜீ தமிழோடத்துக்கு அயன் பண்ணிட்டு இருக்கான். Right, okay. இது வந்து அட்வொகேட்டோடைய ஆஃபீஸ். கேஸ் கட்டு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எத்தனை பேர் பிரச்சனை இருக்காங்க பாருங்கள். ஓகே, இங்கே தான் இவர் ஒர்க் பண்ணுறாரு, இங்கே தங்கிடுவார். சரி, என் கூட வரியான்னு கேட்டேன். என் ஒய்ஃப் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க, மருமகன்லாம் வரமாட்டாங்க, பேசுறது கூச்சப்படுவாங்க ஜீ தமிழில். இவன் ஆல்ரெடி ஆக்சுவலாக is actor, நிறைய சீரியல் சிறகடிக்க ஆசை அதிலே பண்ணியிருக்கா போல். அப்புறம் வந்து வெந்து தணிந்தது காடு, அப்புறம் ஒரு அது என்ன படம், ஃபைண்டர்.
ஃபைண்டர்.
ஃபைண்டரில் ஃபஸ்ட் இன்ட்ரடக்ஷன் தான். இவன் நிறைய படத்தை நடிச்சிருக்கான் இவன், பார்த்துருப்பீங்க. சிறகடிக்க ஆசையில் கூட ஒரு சில வந்திருக்கார் இவர். அந்த ஒரு கடையில் பேசுகிற மாதிரி இருக்கும்.
ஆமாமா ஆமா.
Right, okay. இன்னும் என் கூட இவர் வரா போல். சரி, நம்மளுக்கு சப்போர்ட்டாக கூட்டின்னு போகிறேன். யார் ஒரு ஃபே நகல் நட்சத்திரம் ஒருத்தர், ஃபேமிலி ஒருத்தர். கிளம்பலாம் தேவா, ரெடி பண்ணிடலாமா?
ஆ ஓகே ஓகே.
சரி, ஓகே ஓகே. இங்கே மேக்கப் போட்டுக்குவா, இங்கே மேக்கப் போட்டு கிளம்புற மாதிரி.
இந்த
அங்கே போய் மேக்கப் போடுறது லேட்டாகும் நினைக்கிறேன், வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு.
அது வேலைக்கு ஆகாது.
இங்கே மேக்கப் போட்டுன்னு கிளம்பிடுவேன். எல்லாம் எடுத்துன்னு வந்துட்டேன். ஏன்னா அவங்க மேக்கப் போகிறோம் நாங்கள், நம்ம இஷ்டத்துக்கு நம்மளால் மேக்கப் போட்டுக்க முடியாது. இங்கேருந்து மேக்கப் போட்டுன்னு ரெடி அங்கே போயிடும். கொஞ்ச நேரத்தில் மேக்கப் போட்டுப்பேன். ஓகே, ரெடி ஆகிட்டேன். இங்கே மேக்கப் போட்டாச்சு. அங்கே போனால் கொஞ்சம் லேட் ஆகும். தேவா கிளம்பலாம் தேவா.
இங்கே ஹைவேஸ்லேயே ரூம் இருக்குது, அட்வொகேட் ஆஃபீஸ். இந்த ஹைவேஸு இங்கே பக்கத்தில் இருக்குது. இது ரெட் ஹில்ஸில் இருக்குது. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் காமிக்குது பூந்தமல்லி. போகணும். போகலாமா தேவா? இங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் ஆகும்ல போகிறதுக்கு. சரி போகலாம். மேக்கப் போட்டுனா கிளம்பியாச்சு. தேவா வாடா. இது கரெக்டாக ரெட் ஹில்ஸ் ஹைவேஸ். ரெட் ஹில்ஸ் வந்து இங்கே கல்யாண சத்திரம் இருக்குது, இங்கே பக்கம் தான் இருக்குது. போகலாமா? ஓகே. இங்கேருந்து போகிறதுக்கு நாற்பது கிலோமீட்டர் ஒன் ஹவர் ஆகும்ல.
ஆ ஆ.
இங்கே மழை பெஞ்சு செம்ம தண்ணியா இங்கே?
ஏகப்பட்ட தண்ணி மெயின் ரோட்ல எல்லாம்.
அது ஃபுல்லாக தண்ணியா?
ஆமா ஆமா.
அந்த ஒரு பேரிகார்ட் தெரிஞ்சிங்களா? அந்த பேரிகார்ட் தாண்டி தண்ணி வந்துருக்கீங்க போன மழையில். சரி உட்கார். என்ன உட்கார் போவோம். இப்போ நேராக நம்ம பூந்தமல்லியில் போய் பார்க்கலாம். ஓகே, ஸ்டூடியோவில் வந்தாச்சு. ஜெயலலிதா மேடம் போயின்னு இருக்காங்க. நல்லா இருக்கீங்களாம்மா? ஜெயலலிதா அம்மா உள்ள நம்ம தலைவர் பிரகாஷ் ராஜ் காமிக்கிறோம் பாருங்க. வணக்கம் தலைவா, நல்லா இருக்கீங்களா? வேற லெவல் தலைவா, வேற லெவல், சூப்பர். நல்லா இருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது. அதுவும் ஜீ தமிழ் தமிழா தமிழா ப்ரோக்ராம்
வந்துட்டார்ல டாடி.
ரொம்ப ஹாப்பி. ஆ ஆ வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்க?
Sir
sir ஆ வாங்க, எடுத்து போங்க. நம்ம கவுண்டமணி தினேஷ் சார் ஒரு ஸ்டெப்பு. ஆ ஜனக்கு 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 போடுங்க அப்படியே ஒன்று.
ரெடி
ஆமா ஆமா.
ஊரை காக்க உருவான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம் இல்ல இது இல்ல.
சங்கம் இல்ல இல்ல
நாங்க எல்லோரும் விளையாட்டு புள்ள. வருத்தப்படாத வாலிபர் சங்கம். கொக்கா மக்கா கொக்கா மக்கா, இது வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அரசக்கா அரசக்கா போதும் டாடி.
டாடி டாடி அந்த டோனை போடு டாடி. ஜித்து ஜித்தா ஜித்தா ஜித்தா.
அது போடுங்க, அது போடுங்க.
ஆ ஏ ஜின் ஜிக்கா ஏ டனக்கு டக்கா ஏ டண்டனக்கா ஏ டனக்கு நக்கா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கெல்லாம் பார்த்ததுல. எங்கள் ஜீ தமிழ்ல உங்க எல்லாரையும் பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நகர நட்சத்திரம் நம் நம்மளுக்கு வந்து மக்களிடையே நல்ல ஒரு மதிப்பு ஏற்படுவது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி நன்றி. Thank you thank you so much தலைவர். Thank you
Thank you daddy, thank you.
ஐயோ, Zee Tamil டைரக்டருக்கும்
thank you thank you Karthikeyan sir கலக்.
நீங்க ஜீ தமிழ்ல படம் நடிங்க நடிக்காம போங்க, ஆனா எங்களுக்கு எங்க மூஞ்ச காட்டியே ஆகணும், டே ஆகணும்.
ஆ ஆ ரைட், சூப்பர். வேற தலைவரா, சூப்பர்.
இந்தியாவிலேயே ஏன் வேர்ல்டுலயே இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம நீங்க எங்கேயும் பார்த்திருக்க மாட்டீங்க. Don't miss it. Ajith Tamil.
சூப்பர் தலைவா, வேற.
அனைவருக்கும் advance happy new year, இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள்.
Thank you thank you சேர்த்து சொல்லிட்டாரு. Thank you thank you.
Ah okay, thank you.
அப்புறம் ஒரு முக்கியமான நபர் நம்ம விக்ரம் லுக் லைக் தலைவா, உங்களை ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். ஐயோ அதெல்லாம் வேணாம், இவர் ரொம்ப பிடிக்கும். அந்த தெய்வ மகன்லாம் வேற லெவலில் பண்ணுவார். இப்போ தூள் கெட்டப்பில் இருக்காரு, வேற லெவல் தலைவா, செம லவ் you. செம செம பண்ணலாம் தலைவா. Thank you. Zee Tamil Tamizha Tamizha bro நம்மளை வர வச்சது நம்ம பாலா சார் தான். Bala sir, love you sir, ரொம்ப ரொம்ப thanks நம்மளெல்லாம் கூப்பிட்டு சிறப்பித்து.
ஐயாவுக்கு ரொம்ப பெருமை. அத்தனை நகல் நட்சத்திரங்கள் சார்பாக ஐயாவுக்கு பெரிய வாழ்த்துக்கள்.
வாங்க இப்படி வாங்க,
எப்பா இங்க ஆட தூக்கி ஏறு. இந்த உண்டான ஒரு கெட்ட பழக்கம் தான் ராஜா.
ஓகேவா?
இச்சுக்கா இச்சுக்கா.
All credits to Bala sir only. Thank you, love you sir, love you so much.
எங்களை வெளியே கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஏன் முன்னாடி உள்ளியா இருந்த நீ ரொம்ப வாசிக்கிறப்பா.
Okay okay,
ஐயோ, ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நினைச்சேன்.
ஆயிடுச்சே, போயிடலாம்.
யாரு கூப்பிடுறாரு?
எல்லாம் நகலட்சணம் சேர்ந்தாங்க. நம்ம சிம்பு மதன், விக்ரம் தலைவர், பின்னாடி சிவகார்த்திகேயன், ஆனந்த் பாபு லுக் லைக், பின்னாடி பாரு எல்லாம் இருக்காங்க. விஜய் சேதுபதி சார் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ப்ரோக்ராம் பொங்கலுக்கு டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். வெயிட் அண்ட் சீ பார்க்கலாம். ஓகேவா?
பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
தோ தோ தலைவர் விட்றா பாருங்க.
வணக்கம் தான், வணக்கம் தான்.
தலைவா வாங்க, தலைவா வாங்க, உங்களை தான் வெயிட்டிங். நம்ம தலைவர் முனி சார் வேற லெவல் எல்லாமே. Okay okay S K right.
SK
எல்லாரும் வந்துட்டாங்க. முக்கியமான தலைவர் ஐயே எடுத்து முடியும் எடுத்து முடியும் எடுத்து முடியும். ஓகே தலைவரா வாங்க தலைவரா, நல்லா இருக்கீங்களா? இங்க பாருங்க, நம்ம ஸ்டாலின் தலைவர் வந்துட்டாரு. இவரு நகல் நட்சத்திர கலக்க போற தமிழா தமிழால. உங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். லவ் you தலைவா. செம்ம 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 சூப்பர் தலைவா, thank you thank you.
அண்ணா கவுண்டமணிண்ணா வாண்ணா.
வாங்க, என்ன
நகல் கலைஞர் ஒருத்தர் தான் வந்துட்டு இருக்காங்க. தலைவா இங்க பாருங்க தலைவா, கை மட்டும் வச்சுருக்கேன்.
சவரிக்கு வா.
அண்ணா வாண்ணா வாண்ணா, அப்படியே
வேற லெவலில் இருக்காங்க பாருங்க எல்லாருமே. ரைட், வாங்க வாங்க, நில்லுங்க நில்லுங்க.
இல்ல இல்ல, யாரும் மறையக்கூடாது.
ஓகே ஓகே ஓகே, அப்படியே பிடிங்க, நான் எடிட் பண்ணுறேன், அப்படியே எடுங்க.
தமிழா அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிகழ்ச்சி கொடுத்த நம்ம டைரக்டர் சாருக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் அனைவரும் சார்பாக உங்க அத்தனை பேருக்கும் அன்பு பொங்க, பாசம் பொங்க, பண்பு பொங்க, வீரம் பொங்க, வெற்றி பொங்க இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன். எல்லாரும் சேர்ந்து சொல்லாமா? பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். என் பையன் பேரு சிம்பு, வச்சுக்காத வம்பு, கலப்போம் பாருங்க இன்னைக்கு என்னன்ட்டு, சுத்துவன் கம்பு, அவனு நம்பு, என்ன நம்பாத, வயசாயிடுச்சு. சிம்பு கலக்குறோம், ஜெயிக்கிறோம்.
ஜெயிக்கிறோம். வெந்து தணிந்தது காடு. நகல் நட்சத்திரத்துக்கு வணக்கத்தை போடு.
போடு
நீங்க ஜீ தமிழ் போங்க போங்கம்மா போங்க, ஆனா எங்களுக்கு எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை போட்டே ஆகணும்.
ஆகணும்.
ஐயோ அண்ணா, அம்மா வராங்கண்ணே. அப்படியே அம்மா வாங்க வாங்க வாங்க.
ஆமா ஆமா
பாத்தீங்களா, இவங்க ரெண்டு பேரையும் எனக்கு வச்சது ஜீ தமிழ் தான்.
அம்மா எல்லாரும் ஒரு ஆசை
வாங்க வாங்க தலைவா, வாங்க.
நீங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு எப்போ ஒரு
நீங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு யாரும் பார்த்துக்க மாட்டீங்க. இப்ப பாருங்க,
இத பார்க்கவே முடியாது.
கோடி கண்கள் வேணும். வாங்க தலைவா, வாங்க தலைவா, வாங்க. நல்லா இருக்கீங்களா?
என்ன என்ன வீடு என்ன
Thank you. ஓகேவா?
டைம் ஆச்சு சார், போயிடலாம்.
Okay okay, thank you thank you.
Pongal.
வாங்க தலைவா, வாங்க தலைவா. நம்ம Ajith sir, Stalin sir, Anand Babu sir, பின்னாடி கமல் ஆனந்த் சார் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. செட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். வாங்க வாங்க. ஓகே, எல்லா நகல் நட்சத்திரம் ப்ரோக்ராம் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆகிட போகுது.
உள்ள போறோம், கலக்கிறோம்.
கலக்கிறோம். செட்டு பதினெட்டு இங்கே தான் ப்ரோக்ராம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.